Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சேம் சேம் சிக்கன் சுவையிலேயே இருக்குங்க இந்த கிரேவி. வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க. வாங்க நம்ம இப்போ காலிஃப்ளவர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி மூணு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அரை கிலோ எடை இருக்கிற காலிஃப்ளவர் எடுத்திருக்கேங்க. பூண்டு பல் ஒரு அஞ்சு பல், பொடியாக நறுக்கின இஞ்சி ஒரு நாலு பீசஸ்ங்க, நாலு பச்சை மிளகா, மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, பிரிஞ்சி இலை ஒன்று, கிராம்பு, பட்டை, அன்னாசிப்பூ ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் சிறிதளவு, பிரியாணி மசாலா ஒரு அரை டீஸ்பூனுங்க, ஆறு முந்திரி பருப்பு முழு முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள். வாங்க இப்போ நம்ம முதல்ல காலிஃப்ளவரை வந்து நம்ம சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் பூச்சி புழுவெலாம் இருக்கும், அதனால தாங்க. இப்போ வாங்க நான் அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தில் வெது வெதுப்பான தண்ணி வச்சுருக்கேன். அதில் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. அதில் இருக்கிற பூச்சி புழுவெல்லாம் இறந்துரும். இந்த மாதிரி வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு தாங்க செய்யணும். காலிஃப்ளவர் வாங்கினீங்கன்னா கிரேவி செய்கிறதுனால எது செஞ்சாலுமே காலிஃப்ளவரை நீங்கள் இப்படி காலிஃப்ளவரை இப்படி தான் நீங்கள் க்ளீன் பண்ணுங்க. சுடுதண்ணியில் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து ஒரு நாலு நிமிஷம் நீங்கள் வேக வச்சா போதுங்க. மெ வித வெதுப்பான தண்ணியில் இருந்தாலே போதும். ரொம்ப கொதிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். ஏன்னா மஞ்சள் வந்து கிருமி நாசினி, அதனால் நமக்கு சீக்கிரம் அதில் இருக்கிற பூச்சி புழுவெல்லாம் அழிச்சு கொடுக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாதுங்க. இப்போ நமக்கு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவரை எல்லா காலிஃப்ளவரும் தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு வடிகட்டி வச்சுக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம கிரேவிக்கு வதக்கி அரைக்கணும். அதை வதக்கி அரைக்கிறதுக்கு எது எதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு பூண்டு பல் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல், ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி தோல் நீக்கிட்டு ஆட் பண்ணிவிட்டு இஞ்சும் பூண்டும் நல்லா வதங்கட்டுங்க. வதங்கின பிறகு ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்காக இந்த மாதிரி உடச்சி ஆட் பண்ணிக்கிங்க, இல்லைனா வெடிக்கும். பச்சை மிளகா ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி இஞ்சி பூண்டு பச்சை மிளகா நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டுலேருந்து மூணு வெங்காயம் எடுத்தோம் பார்த்தீங்களா, சின்ன சைஸ் வெங்காயம், அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம், அதனால தான் நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இது நல்லா இப்போ கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கட்டும். வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மூணு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி நல்லா பழமாக ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் சுவை அதிகம் நல்லாயிருக்கும் கிரேவிக்கு. இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயத்து கூட சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுங்க. இலைய இடையில இடையில கிளறி விட்டுட்டு இருங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம வச்சுருக்க முந்திரி பருப்பு ஒரு ஆறுலேருந்து ஏழு முழு முந்திரி பருப்பு ஆட் பண்ணலாம். நான் முழு முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன், அதனால தான் பன்னெண்டு முந்திரி பருப்பு இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த முந்திரி பருப்பை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நீங்கள் வதக்கினா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க.
ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் விழுதாக அரைச்சி வச்சுக்கிங்க. இப்போ வாங்க காலிஃப்ளவர் கிரேவி நம்ம கூட்டி வைக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சுக்கிங்க. வானலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு அன்னாசி பூ, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கல்பாசி ஒரு சின்ன துண்டு, பட்டை ஒரு சிறிய துண்டு போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ நல்லா பொரிஞ்ச பிறகு ரெண்டு பச்சை மிளகா உடச்சிட்டு ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட கருவேப்பிலை இலைகள் ஒரு கொத்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, முந்திரி சேர்த்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. நம்ம ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் நீங்கள் ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயில் வதக்கிறப்ப அதில் இருக்கிற கொஞ்சம் பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நமக்கு சூப்பராக கிடைக்குங்க கிரேவியோட டேஸ்ட்டு. அதனால தான் இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இடையில இடையில கிளறி கொடுங்க. ஏன்னா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காத கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிறதுனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இடையில இடையில கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம கிரேவிக்கு தேவையான மசாலாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம குக் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. அந்தளவுக்கு குக் பண்ணால் தான் நமக்கு காலிஃப்ளவர் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இடையில இடையில கிளறி கொடுங்க. மசாலா சேர்த்தோடனே பேஸ்ட்டு கூட நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அந்தளவுக்கு குக் பண்ணிக்கிங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுடு தண்ணியில் வேக வச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் அரை கிலோ காலிஃப்ளவர் ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா அதுக்குரிய வெங்காயம் தக்காளியெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இது பண்ணணும். இது அரை கிலோவுக்கு இது கரெக்டான அளவாக இருக்குங்க. இப்போ காலிஃப்ளவர் ஆட் பண்ண பிறகு அந்த மசாலா கூட ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக் பண்ணுங்கள். இப்போ நல்லா குக் ஆகட்டும். நமக்கு ஒரு நிமிஷம் குக் ஆன பிறகு நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. கிரேவிக்கு தேவையான அளவு நான் அரை மிக்சியில் அரைச்சேன் பார்த்தீங்களா விழுது, அதை கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு ஒன் லிட்டர் அளவுக்கு வைக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு கொதிச்சுட்டு உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துடுங்க. தண்ணி ஆட் பண்ண பிறகு சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டுக்குங்க. மூடி போட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சு திறந்து பார்த்தா நமக்கு சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி வந்து ரெடியாக இருக்குங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது, நான் திறந்து பார்க்குறேன். கிரேவி நல்லா ஓரளவு கொதித்து நல்லா வெந்துருச்சுங்க. இன்னொரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் இருக்கட்டும். திரும்ப மூடி போட்டுக்கலாம். கரெக்டான பதத்தில் வெந்தால் தான் சூப்பராக இருக்குங்க காலிஃப்ளவர். இல்லைனா ரொம்ப மாவு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நமக்கு சூப்பரான சுவையில் வந்து காலிஃப்ளவர் கிரேவி வந்து தயாராகிடுச்சிங்க. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லிகள் இருந்தால் கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு இறக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் இன்றைக்கி சேர்க்கலைங்க. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதோட கிரேவி வந்து ஆற ஆற தான் உங்களுக்கு நல்லா திக்னஸ் கிடைக்குங்க.
ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் நான் இன்றைக்கி சப்பாத்தி கூட செஞ்சு சாப்பிட்டேன், ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.